வணக்கம் நேர்லே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபோர்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பயிற்சி சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார் இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப கோவப்படுறாரு ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான் இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றிக் கொள்கின்றன இப்ப சனியினுடைய தன்மை என்னது ஒரு நீதிமான் ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதி நீதிமான் ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றி கொள்கிறார் இப்ப நீதிமானாக எல்லாம் செயல்பட மாட்டாரு அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு ரொம்ப ரொம்ப ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார் அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார் அதுதான் அந்த வக்ரநிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை இந்த சனியினுடைய வக்ர பயிற்சியில ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும் சனி பயிற்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கும் அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனல நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அதாவது ஒரு நான்கரை மாதங்களுக்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார் இதைதான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி பார்க்க போறோம் பார்க்கலாம் சிம்ம ராசி என்பர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு எட்டாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது இது நன்மையை கொடுக்குமா கெட்ட பலனை கொடுக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாம்

கொஞ்சம் கெடுபலனை கொடுத்து அது நல்லதுல போய் முடியும் அங்கதான் அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் கெடுபலனை முதல்ல கொடுக்கும் இப்ப நம்ம ஒரு பரிகாரமே செய்ய போறோம் அப்படின்னா அந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு அதிகப்படியான ஒரு தொந்தரவுகள் வரும் வீட்ல யாரும் கிளம்ப மாட்டாங்க தான் வந்து மாதாந்திர தொந்தரவுகள் வரும் அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த பங்காளிகளுக்கு இடையே சண்டைகள் வரும் இந்த மாதிரிலாம் பரிகாரம் செய்யும் போது சில தேவையில்லாத முடியாத பிரச்சனைகளை அந்த இடத்துல கலப்போம் இதுதான் அந்த வக்கிர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் நீங்க எங்க போய் போறீங்க பரிகாரம் செய்யறதுக்கு போறீங்க அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் போறீங்க அதுக்கு முன்னாடி சில பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பரிகாரம்ன்றது ஒரு நல்ல ஒரு அமைப்பை நோக்கி தான் அந்த பயணம் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு அதே மாதிரி தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு முதல்ல ஒரு நான்கரை மாதங்களுக்கு அவர் வக்கிரகதி அடைகிறாரு அப்படினாலே ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கெடுபலனே அதிகமா கொடுப்பாரு எங்க போனாலும் தேவையில்லாத தொந்தரவுகள் எந்த இடத்துல போனாலும் ஒரு அவமானங்கள் அசிங்கங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா விபத்துகள் இந்த மாதிரி நம்ம ஒரு அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னாலே அதுவும் நம்மளுடைய நெருங்கிய உறவினர்களிடையோ நெருங்கிய நபர்களிடையோ அவமானப்பட்டுட்டோம்னா நம்ம என்ன நினைப்போம் நம்ம எப்படியாவது இதை சாதித்து தீரணும் நம்ம எப்படியாவது இதை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு வரணும் நம்மளுடைய தொழில நல்ல உலகிற்கு காமிக்கணும் ஒரு சமுதாயத்திற்கு நானும் இவ்வளவு தொழில் செய்யறேன் நல்லா செய்யறேன் நல்ல வருமானம் சம்பாதிக்கிறேன் உங்களுடைய நீங்க வெளி கொண்டு வருவதற்கு எந்த இடத்துல அது நடக்கும் உங்களை யாராவது அவமானப்படுத்துறாங்க உங்களை யாராவது அங்க அவ அசிங்கப்படுத்துறாங்க இல்ல ஏதோ ஒரு தவறுதலான விஷயங்கள் நடக்குதுன்ற சமயத்துலதான் இந்த மாதிரியான உணர்வுகள் எல்லாம் வரும் இது இதான் இந்த சனி பகவான் செய்ய போறார் முதல்ல ஒரு ரெண்டு மாதத்திற்கு சில தேவையில்லாத ஒரு அலக்கழிப்பு சில தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் தேவையில்லாத ஒரு அவமானங்கள் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் அதுக்கு அடுத்த ரெண்டரை மாதத்துக்கு உங்களுக்கு நல்ல நிவர்த்தின்றது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட் தான் இது ரொம்ப மற்ற ராசி என்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பா இருந்தா கூட இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட் தான் அந்த ஷார்ட் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்புகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக தான் இந்த அட்டமத்துல இருக்கக்கூடிய அந்த சனியோடைய பக்ரகதி அதிகப்படியான மாற்றங்களை கொடுக்க போகுது சிம்ம ராசி என்பர்கள் பொதுவாகவே பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு ஜாம்பவானாக திகழக்கூடியவர்கள் எந்த ஒரு துறையிலையும் சரி ஒரு வேலை செய்யறாங்க இல்ல ஒரு அரசாங்க யோகத்துல இருக்கிறாங்க ஒரு அரசியல்வாதியா இருக்கிறாங்க ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்றன்னா எந்த ஒரு இடத்துலயும் சரி தன்னைத்தானே ஒரு மெருகேற்றி ஒரு தனி நபராக ஒரு தனி அடையாளம்ன்றது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும் அந்த மாதிரியாக அந்த அடையாளம் எல்லாமே அழிஞ்சு போயாச்சு இது நாள் வரைக்கும் கட்டி காப்பாத்தின ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய அளவிற்கு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு தேவையில்லாத ஒரு அமைப்புகள்லாம் இருந்தது இதெல்லாம் எப்படி மேடம் அவங்க எங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோச்சார கிரகங்கள் சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பலனை கொடுக்கும் போது அந்த இடத்துல உங்களுடைய தசாபுத்தியும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சது அங்கதான் அந்த புத்தி நமக்கு முக்கியமா வேலை செய்து இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு காணாத குறைக்கு உங்களுடைய ராசியிலேயே அந்த கேது பகவான் அங்கேயே ஒரு வக்ர கிரகம் இருக்கு உங்க ராசி மீது ஒரு கிரகம் இருக்கிறதுனால ரொம்ப மென்டல் டென்ஷனா இருந்துட்டு இருக்கிறீங்க எதுக்கெடுத்தாலும் கோபம் எதுக்கெடுத்தாலும் ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை நம்மளுடைய மதிப்பு போயிடுச்சு மரியாதை போச்சு நம்மளுடைய ஒரு அங்கீகாரம் போயிடுச்சு அரசாங்க எல்லாம் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத ஒரு சஸ்பெண்ட் பனிஷ்மெண்ட் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கடந்த ஒரு ஆறு மாத காலமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிவர்த்தியை தந்தாலும் அந்த இடத்துல ஒரு சின்ன மாற்றத்தையும் ஒரு டெவலப்மெண்டை நோக்கியும் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு செல்ல போது நிவர்த்தி நம்மளுக்கு நமக்கு கிடைச்சா கூட அந்த நிவர்த்தியின் மூலமாக நம்மளுக்கு வளர்ச்சி இருக்குமா அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியே எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பாக இந்த சனி பக்ரகதி அடையக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு முழுமையான வளர்ச்சின்றது கண்டிப்பா கிடைக்க போது நிறைய பேர் பாத்தீங்கன்னா கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு டைம் இருக்கும் இந்த நான்கரை மாதங்களுக்கு அதுதான் சொன்னனே ஒரு மதிப்புக்காக ஒரு ஒரு அந்தஸ்துக்காக சில விஷயங்களை நீங்க முயற்சி எடுத்து செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த சனி பகவான் வக்ர பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு தன்னுடைய வக்ர பார்வையாக இதுவரைக்கும் அந்த எட்டாம் இடத்துல இருந்து தன்னுடைய பார்வையை உங்களுடைய பத்தாம் இடத்துல பார்த்துட்டு இருந்தாரு இப்போ தன்னுடைய பார்வையே பாத்தீங்கன்னா ஒரு முரட்டுத்தனமான ஒரு தான் பார்க்க போறா வக்கர என்ன நீங்க ஏற்றுக்கு மா மாறாக யோசிக்க கூடிய ஒரு நேரம் தொழில்ல நீங்க இதுவரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இப்ப அடிச்சு பேசி தொழில் செய்யக்கூடிய ஒரு டைம் இப்ப தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு எல்லாம் அங்க இடமே கிடையாது என்னுடைய ப்ராடக்ட் இப்படிதான் இருக்கும் என்னுடைய தொழில் இப்படிதான் இருக்கும் விருப்பம் இருந்தா வாங்க இல்லாட்டி போய்கிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேருக்கு நேர் சில ஆஹ் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு நேரமா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால சில பல நஷ்டங்களும் வரும் அதுதான் என்னன்னா உங்களுடைய சில தோல்விகளும் அந்த வளர்ச்சியும் இருக்கும் இதனால நஷ்டங்களும் வரும் அந்த ஆர்டர்ஸ் உங்களுக்கு இல்ல ஏற்கனவே இருந்த வருமானம் விலக கூடிய இடத்துல உங்களுக்கு மேலும் ஒரு சின்ன ஒரு ஆர்டர்ஸும் விலகும் போது அங்க நஷ்டங்கள்ன்றது அதிகரிக்கும் ஆனா அந்த நஷ்டங்கள்னால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் வரும் உங்களுக்கு நல்ல ஒரு அவன் கரெக்டா பேசுறான் கரெக்ட் செய்யற அப்போ அவனுடைய ப்ராடக்ட் நல்லாதான் இருக்கும் அப்படின்ற அவங்களே உங்களை தேடி வருவதற்கு ஒரு அமைப்புகள் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்வையிடுகிறார் வக்ர பார்வையாக அந்த வக்ர பார்வையாக பார்க்கும் போது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு விவாகரத்துகள் அதிகமாக நடக்கிறதுக்கும் அதே சமயத்துல இந்த விவாகரத்து மூலமாக சில பிரச்சனைகள் தீர்வுக்கு வருவதற்கும் உண்டான முக்கியமான காலகட்டம் நிறைய பேர் சிம்மராசி அன்பர்கள் வீட்டுல நிறைய சிம்மராசி அன்பர்கள் ஒரு பொறுமையோடைய சில விஷயங்களை தாங்கிட்டு கிட்டத்தட்ட வருட காலமாக உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் செய்த ஏமாற்றங்களை எல்லாத்தையுமே பொறுத்து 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 போய் அதுல எல்லாத்தையும் நம்ம சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்னு நினைச்சே நீங்க இருந்துட்டு இருக்கீங்க அது எதுவுமே சரியாகல இப்போ உண்டான ஒரு தீர்வை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களால நிறைய பிரச்சனைகளை அனுபவித்திருந்த இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வக்ரகதி காலகட்டம் தீர்வை உடன்பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருக்காது ஏன்னா நீங்க இப்போ இந்த காலகட்டத்துல கராரா இருக்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் அந்த சனி பகவான் வக்ரகதியாக பார்வையிடுகிறார் வக்ரகதியாக பார்வையிடும்போது சொன்ன குடும்பத்துல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அந்த இடத்துல நீங்க நேரடியாக யாருக்குமே பாவப்பட மாட்டீங்க ஏன் நமக்கு திடீர்னு கோபம் வருது திடீர்னு நல்லா பேசுறோம் இந்த மாதிரியான கிரகங்கள் மாற்றத்தை கொடுக்கும் போது நம்ம நம்மளுடைய குணத்தை அங்கங்க மாற்றி அமைக்கிறோம் அதனாலதான் என்ன எப்போ இருந்தாலும் நம்மளுடைய வார்த்தைகளை அடக்கி விடணும் ஏன்னா இன்னைக்கு நமக்கு நேர்ந்த சம்பவங்கள் மற்றவர்களுக்கு நாளை நடக்கும் மற்றவர்களுக்கு நடந்த சம்பவங்கள் நமக்கு நாளைக்கு இருக்கும் இந்த மாதிரியாக அந்த கிரகங்கள் எடுக்கும் போது கவனமாக ரொம்ப தெய்வ வழிபாடு கண்டிப்பாக என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த சிம்ம ராசி என்பர்கள் இன்னொரு இடத்துல மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நான்கரை மாதங்கள் பாத்தீங்கன்னா விபத்துகள் அதிகமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க வாங்கின சொத்துக்கள்ல அதிகமான ஒரு லாஸ் கண்டிப்பாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொத்துக்கள்ல இருந்து விற்கக்கூடிய சொத்துக்களாக இருந்ததுன்னா அந்த விக்கிறதுனால பெரிய அளவுக்கு லாபங்கள் வராது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஏதோ வித்தா போதும் அப்படின்னு சொல்லி வெளியில வரக்கூடிய ஒரு டைம் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அமைய போகுது இது எல்லாமே பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி நம்ம இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வளங்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் இது உங்களுடைய தசாபுத்தி சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரகதியே அடைகிறாரு அப்படின்னா வக்ரகதியிலேயே இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் உங்களுக்கு மாதிரி வேலை செய்ய போகுது ஜாதகத்துல சனி பகவான் வக்ரமா இருக்கும் போதும் இந்த கோச்சாரத்துல சனி பகவான் வக்ரமாக இருக்கும் போதும் அந்த இடத்துல கிடைக்கக்கூடிய பலன்கள் வேற மாதிரி இருக்கும் அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துக்கே பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்